Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.
பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகை குறித்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு மனு அளித்துள்ளது. காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு மனு ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. அதில் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி பயணத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளை தடுக்கக்கூடாது என்றும் கடைகளை மூடும்படி வியாபாரிகளை வற்புறுத்தக்கூடாது என்றும் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற பதிவுத்துறை அதை ஏற்க மறுத்துவிட்டதாகவும் சுற்றுலா பயணிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்றும் காங்கிரசின் மனுவில் கோரப்பட்டுள்ளது.
Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.